அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தமிழகத்தின் முஸ்லிம் ஊர்களை காண வாருங்கள் என்ற தொடரில் காயல்பட்டினத்தினுடைய ஆன்மீகம் மற்றும் கலாச்சார ரீதியான தொன்மையான வரலாற்று பின்னணிகளை துணுக்கு செய்திகளாக நாம் அறிந்து வருகிறோம். நான் கூறக்கூடிய விஷயங்கள் மற்ற ஊருக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு என்று கூட சொல்லலாம். இந்த ஊர் மக்களிடத்தில் அரபி மொழியிடம் எப்படி இவர்கள் சொக்கி போயிருக்கிறார்களோ, அதே போல அரபு மொழியிலே அருளப்பட்ட அல் குரானின் மீது இந்த ஊர் மக்கள் பிரியர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்வதை விட குரானின் மீது அளவு கடந்த வெறியர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். என் குரான், என் பையன், என் பெண் குழந்தை குரானை பார்த்து ஓத தெரிந்தாலே பெருமை போட்டு கொள்ளக்கூடிய காலத்தில் இங்கே உள்ளவர்கள் சர்வசாதாரணமாக ஒரு 9-10 வயது தொட்ட சிறுவர்களும் சிறுமியர்களும் குர்ஆனை முழுவதுமாக அழகாய் மனனம் செய்து ஓதுகின்ற அந்த அற்புத காட்சிகளை இந்த ஊரில் மட்டுமே பார்க்க முடியும். குர்ஆனின் மீது அதீத பற்றுள்ளவர்கள், குர்ஆனின் மீது குர்ஆனை எப்படியாவது சுமந்து தங்கள் பிள்ளைகளாக ஹாஃபில்களாக ஆக்கிவிட வேண்டும் என்று கனவு காணக்கூடிய பெற்றோர்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஊர் இந்த ஊர். அது மாத்திரமல்ல, ஹாஃபில் ஆன உடனே அவர்கள் வேறு துறைக்கு சென்று அங்கேயும் அவர்கள் சாதனை படைக்க ஆரம்பித்து விடுவார்கள். எந்தெந்த துறைகளெல்லாம் ஹாஃபில்களாக இருந்தும் இவர்கள் சாதித்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.